ஒரு பாடத்தை படிக்கும்போது அது சிலபஸில் எங்கே இருக்குது, அந்த பாடம் வந்து சிலபஸில் எதுக்கு கீழே வருது, அதே மாதிரி அதில் இது அதுலேருந்து கொஸ்டின் இப்படிலாம் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சால் அந்த பாடத்தை படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு தமிழில் ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டு போகிறோம். ரொம்ப முக்கியமான பாடம், அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்குற பாடத்தை ஒரு பாடத்தை எடுத்துக்க போகிறோம். அந்த பாடத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ஸோ என்னெல்லாம் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்க்க போகிறோம். கடைசியாக அந்த பாடத்தோட ஓவர்வியூ, அந்த பாடத்தோட மொத்த கருத்தையும் ரொம்ப ஷார்ட்டாக எப்படி பார்க்க முடியுமோ அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட பாடம், ரொம்ப முக்கியமான பாடம் நான் எடுத்துக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா, நைன்த்து செகண்ட் டேர்மில் பழைய புக்கு, பழைய புக்கில் இருக்கக்கூடிய அந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படிங்கிற பாடம் தான். இந்த பாடம் முழுக்க ஒரு பதிமூணு மூலிகைகள் இருக்கும். ஸோ அந்த பதிமூணு மூலிகைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாடத்தை நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். மனப்பாடம் இல்லை, புரிஞ்சு படிச்சுக்கலாம். ஸோ இது இந்த பதிமூணு மூலிகைகளில் இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின், பெரும்பாலும் கொஸ்டின் எப்படி இந்த ஏரியாவில் கேட்குறாங்க அப்படின்னா, ஒன்று அந்த கொஸ்டின் அந்த மூலிகைகளுடைய குணப்படுத்தக்கூடிய நோய், நோய் தீர்க்கும் மூலிகைகள் அது பேர்லேயே இருக்குது. அந்த நோயை என்ன நோயை அந்த மூலிகையை நீக்குது அப்படிங்கிறத தான் அடிக்கடி கேட்குறாங்க. ரெண்டாவது டைப் ஆஃப் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த மூலிகைக்கு இன்னொரு சிறப்பு பேர் இருக்குது அப்படின்னா அதை கொடுத்து கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ அந்த பதிமூணுலேயும் எப்படிலாம் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். துளசி, இது வந்து பெரும்பாலும் இந்த பொறுத்துக டைப்பில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இந்த துளசி அப்படிங்கிறது லெஃப்ட் சைடில் இருக்கும். அதேமாதிரி இந்த சைடில் மார்பு சளி, அது அது குணமாக்கக்கூடிய நோய் அப்படின்னு சொல்லிட்டு மார்பு சளி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஒரு எக்ஸாமில் தலைவலி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் துளசி இருக்கும், இந்த பக்கம் தலைவலி இருக்கும். பெரும்பாலும் இந்த தலைவலிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப சிம்பிளாக நினச்சிட்டு நம்ம விட்டுருவோம். ஸோ ஆனால் அதை கூட கேள்வியாக கேட்டு வச்சுருக்காங்க. அடுத்ததாக மஞ்சள் காமாலைக்கு நோயாக அந்த அந்த நோய்க்கு மருந்தாக இருக்கக்கூடிய செடி என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. ஆப்ஷனில் என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி, இந்த மூன்றும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போது இந்த இதில் நோயோடைய நோயை அது குணப்படுத்தக்கூடிய நோயை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், இதோடைய பேர் பற்றியும் ரெண்டுமே தெரிஞ்சிருந்தால் தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ கீழா நெல்லின்னு மட்டும் படிச்சிருப்பாங்க, இதை ஒரு பெருசாகவே நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதே மாதிரி சேமாக தான் இருக்குது, கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி அதே மாதிரி இருக்கிறதுனால சில பேர் ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல அவங்களுக்கு மார்க் மைனஸ் ஆகும். ஸோ இப்போ கீழா நெல்லிங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன, கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி. அது மஞ்சக்காமலை வந்து எளிய மருந்தாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இந்த கொஷினை நம்மளால் அடிக்க முடியும். அடுத்தது அந்த கீழா நெல்லி செடியை எப்படி நம்ம வந்து சிறுநீர் தொடர்பான நோய்களை நீ நீக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்டது ரெண்டாவது தூதுவளை. தூது மூணாவது தூதுவளையை பற்றி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தூதுவளையில் நிறையா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தூதுவளைக்கு இன்னொரு சிறப்பு பேர் தூதுளை, அந்த வேவை எடுத்துகிட்டு தூதுளைங்கிற சிறப்பு பேர் இருக்குது. ச சிங்கவல்லி ரெண்டாவது ஒரு சிறப்பு பேர் சிங்கவல்லி. அடுத்து ஞானப்பச்சிலைன்னு ஒரு சிறப்பு பேர் இருக்குது. ஸோ இதில் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிங்கவல்லி அப்படின்னு அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டது. சிங்கவல்லி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூதுவளை அப்படிங்கிறத நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த தூதுவளை எதெல்லாம் நீக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த இளைப்பையும் இருமலையும் போக்கக்கூடியது எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாமே ஆப்ஷனில் ஞானப்பச்சிலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது ஞானப்பச்சிலை, சிங்கவல்லி, தூதுவளை, தூதுளை இந்த நாலில் எது கொடுத்தாலும் ஒன்று தான். அதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லேயும் ரெண்டாயிரத்தி பதினேழு இஓ த்ரீலேயும் கேட்டிருக்காங்க. ஞானப்பச்சிலை அப்படின்னு இதை வள்ளலார் போற்றக்கூடிய மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து தூதுவளை. அதே மாதிரி வள்ள ஞா தூதுவளையை வந்து ஞானப்பச்சிலை அப்படின்னு போற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, வள்ளலார். ஸோ இதில் அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க ஞானப்பச்சிலை அப்படின்னு சொல்லக்கூடிய போற்றப்படக்கூடிய மூலிகை எதுன்னு. அப்போ இதிலே வந்து மூணு கேள்வி ஞானப்பச்சிலை பற்றியே கேட்டிருக்காங்க. சாரி, நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த குப்பை மேனி. குப்பை மேனியை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா மலப்புழுக்கள் வெளியேறும் இந்த குப்பை மேனியோடைய பயனில் இதை கொடுத்து கொஷினாக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக சோற்றுக்கத்தாழை. சோற்றுக்கத்தாழை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த குமரினா குமரினா பெண். இந்த பெண்ணும் கண்ட நோய் தான் என்ன அப்படின்னா பெண்களுக்கு கருப்பை சார்ந்த நோய்கள் இருக்கும். அந்த நோய்களுக்கு குமரி கொடு. எந்த குமரி கொடுக்கணும் அப்படின்னா கற்றாழையை குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த கருப்பை சார்ந்த நோய்களுக்கு அந்த பெண்ணுக்கு என்ன கொடுக்கணும், கற்றாழையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொருள்படும். இது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு எக்ஸாமில் சரியான தொடர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த லைனில் கண்ட குமரி நோய்க்கு குமரி கொடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. குமரி நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்து குழப்புற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த சென்டென்ஸை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறது முக்கியம். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. பெரும்பாலும் தமிழில் இந்த மாதிரி கலர் கலராக இருக்கக்கூடிய ஃபாண்ட்டில் கொடுத்துருக்கிறதெல்லாம் அடிக்கடி கேட்குறாங்க. அதே மாதிரி இந்த கருப்பை சார்ந்த நோய்களை நீக்கு நீக்கக்கூடியது எது அப்படின்னு ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, சோற்றுக்கற்றாழை. அதே மாதிரி குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லக்கூடியது எதை குறிக்கும், இந்த குமரிங்கிறது எதை குறிக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, சோத்துக்கற்றாழை. ஸோ இதில் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் இந்த முறிந்த எலும்பை சரி செய்யக்கூடியது எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க, முருங்கைப்பட்டை. அடுத்ததாக கருவேப்பிலை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை எந்த மூலிகைக்கு உண்டு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போது கறிவேப்பிலை அப்படிங்கிறத நம்ம மெயினாக சாதாரணமாக எடுத்துக்குவோம், அதை மூலிகையெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்போ அதை வந்து நிறைய பேர் வந்து க கறிவேப்பிலை அப்படிங்கிறத போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இது புக்கில் இருக்குது. உணவில் சேரக்கூடிய சிறு நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடிய தன்மை கொண்ட மூலிகை அப்படின்னா அது கறிவேப்பிலை.
அடுத்ததாக அதிகமாக கொஸ்டின் கேட்டது வந்து கரிசலாங்கண்ணியை பற்றி தான் கேட்டிருக்காங்க. கரிசலாங்கண்ணி வந்து கண் பார்வையை தெளிவாக்கக்கூடியது. கண் பார்வை கரிசலாங்கண்ணின்னு கொடுத்து இந்த பக்கம் பயன்கள் கொடுத்துருப்பாங்க, அதில் கண் பார்வை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கரிசலாங்கண்ணிக்கு வேறு பேர்கள் என்னென்னா கரிசாலை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போது அசிஸ்டன்ட் ஜெயிலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமில் பொருந்தாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இப்போ இந்த மாதிரி ஒரு இந்த நாலு பெயர்களில் ஏதாவது ஒரு மூணு பெயரை கொடுத்துட்டு நான்காவதாக மற்ற மூலிகையோட பேர் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ ஏலையும் இதே கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. என்னெல்லாம்னா கரிசாலை, கையாந்தகரை, பிருந்த பிருங்கராசம், நாலாவது சிங்கவல்லி கொடுத்துட்டு இதில் பொருந்தாது கரிசலாங்கண்ணியை குறிக்காதது எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இந்த பெயர்கள் தெரிஞ்சுக்கிட்டு நான்காவது இன்னொரு மூலிகையை வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லாததை கொடுப்பாங்க. அப்படி கேள்விகள் கேட்குறாங்க. அப்போது கரிசலாங்கண்ணியோட இந்த வேறு பெயர்கள்ங்கிறத நாளையும் தெரிஞ்சுக்கணும். ராசம் ராசம், பிருங்கராசம், தேகராசம், அதே மாதிரி கரிசாலை, கையாந்தகரை, கரிசலாங்கண்ணி, ஐந்து பேரும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் இந்த கொஷினை வந்து அதி அடிக்கடி இது கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ ஏல கேட்டிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. இஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்காங்க. அந்த இதில் இப்போ சிங்கவல்லிக்கு பதிலாக இங்கே ஞானப்பச்சிலை கொடுத்து இதையும் இந்த ரெண்டையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி மாற்றி மாற்றி இந்த பேர்களை வச்சு அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் சிறப்பு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினாறில். அதில் ஆப்ஷனில் தேகராசம், அந்த சிங்கவல்லி மற்றதெல்லாம் இருக்கும். அப்போது இந்த நாலுமே நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்மளால் இந்த கொஷினில் வந்து முழு மதிப்பெண் நம்மளால் பெற முடியும். அதே மாதிரி தேகராசம் இதற்கு உண்டான வேறு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஒரு எக்ஸாமில். ஸோ கரிசலாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கே கேள்வி வந்து எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னா அதோடைய அந்த பெயர்கள் சார்ந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அது ஒரே ஒரு கேள்வி வந்து கண் பார்வையை நீக் அந்த தெளிவாக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா தவறானதை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு நான்கு மூலிகைகளும் அதோடைய குணப்படுத்தக்கூடிய நோயையும் கொடுத்துருந்தாங்க. முதல்ல மணித்தக்காளி கீரை வாய்ப்புண் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, அது சரி. அதுக்கப்புறமா ரெண்டாவது என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அகத்திக்கீரை வந்து பல் சார்ந்த நோய்களை சாரி ரெண்டாவது குடல் புண்ணை முசுமுசுக்கை வந்து குடல் புண்ணை குணமாக்கும் அப்படின்னு. மணித்தக்காளி வந்து வாய்ப்புண்ணையும் குடல் புண்ணையும் குணமாக்கும். ஆனால் ஆப்ஷனில் அந்த வாய்ப்புண்ணு கொடுத்துருந்தாங்க, அது சரி. ரெண்டாவது முசுமுசுக்கை இருமல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, முசுமுசுக்கை வந்து இருமல்னு கொடுத்துருந்தாங்க, அதுவும் சரி. மூணாவது அகத்திக்கீரை வந்து கண் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, அது தவறு. அகத்திக்கீரை கண் அப்படிங்கிறது தவறு. ஏன்னா கண் பார்வையை தெளிவாக்கக்கூடியது அப்படிங்கிறது கரிசலாங்கண்ணி. அகத்திக்கீரை வந்து பல் சார்ந்த நோய்களை தான் நீக்கும், அதை தான் தவறாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருந்தாங்க நான்காவது என்னென்னா வேப்பங்கொழுந்து மார்பு சளின்னு கொடுத்துருந்தாங்க, அதுவும் சரிதான். அதே மாதிரி இன்னொரு ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வல்லாரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நினைவாற்றல் பெருக உதவக்கூடிய மூலிகை எது அப்படின்னு ப கேட்டோம் அப்படின்னா வல்லாரை. ஸோ அப்போ இதில் பதிமூணு மூலிகைகள் இருக்குது. பதிமூணு மூலிகைகளையும் கேள்வியாகவே கேட்டிருக்காங்க. அதில் ஒவ்வொரு டைப்புக்கும் இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த பதிமூணையும் கொஞ்சம் டீட்டெயில்டாக, அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். முதல்ல துளசி. துளசி வந்து மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல துளசி சளி, தலையில் நீர் கட்டிக்கிற நீர்க்கோவை, தலைவலி, இது எல்லாமே சளி சார்ந்த விஷயங்கள். அப்போ இது ஈஸியாக நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி. அடுத்து படை, எலுமிச்சை கூட சேர்ந்து இந்த படைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. எலுமிச்சையும் துளசியும் சேர்த்து படை வந்து குணமாகும். அதே மாதிரி உடல் சூடுக்கும் நீர் எரிச்சலுக்கும் துளசி பயன்படும், அதை நீக்கிறதுக்கும் பயன்படும். ரெண்டாவது மூலிகை கீழாநெல்லி. கீழாநெல்லியை பொறுத்த வரைக்கும் கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி அப்படின்னு அதுக்கு ரெண்டு பேர் வச்சுருக்கோம். அடுத்ததாக அது மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும், சிறுநீர் தொ தொற்று தொடர்பான நோய்களையும் குணப்படுத்தும். மஞ்சள் காமாலை, கீழாநெல்லி நமக்கு ஏற்கனவே தெரியும். சிறுநீர் தொடர்பான நோய்களையும் அது குணப்படுத்தும். அடுத்ததாக தூதுவளை. தூதுவளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சிறப்பு பெயர்கள் தூதுளைன்னு சொல்கிறோம், சிங்கவல்லின்னு சொல்கிறோம், ஞானப்பச்சிலைன்னு சொல்கிறோம். ஞானப்பச்சிலைன்னு சொல்கிறது யார் அப்படின்னா வள்ளலார். அடுத்ததாக அது என்னெல்லாம் குணப்படுத்தும் அப்படின்னா சுவாசகாசம் அகலும், சுவாசகாசம் இருக்காது. அடுத்து இளைப்பு, இருமல் இந்த வியாதிகள்லாம் குணப்படுத்தும். குரல் வளம் மேம்படும், வாழ்நாள் கூடும். ஸோ இதை கேள்வியாக இது வரைக்கும் கேட்கல, கேட்கலாம். குரல் வளத்தை மேம்படுத்துவது அதெல்லாம் வாழ்நாளை உயர்த்துவது எது அப்படின்னு கேட்கலாம். நம்ம மூலிகையை பொறுத்த வரைக்கும் இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க பாடத்தில். அடுத்து நான்காவது கு குப்பை மேனி. குப்பை மேனி வந்து நச்சு கடிக்கும், படுக்கை புண்ணுக்கும் அதை சரிப்படுத்துறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி மலப்புழுக்களை நீக்கிறதுக்கும், வயிறை தூய்மையாக்குறதுக்கும், பசி எடுக்கிறதுக்கும் குப்பை மேனி பயன்படுது. சொறி சிரங்கு போன்ற வியாதிகளிலிருந்தும் நம்மளை வந்து காப்பாற்றுது. மேனி துலங்க குப்பை மேனி அப்படிங்கிறது தான் அந்த அது உணர்த்தக்கூடிய அதோடைய சிறப்பு பேர். அது அது என்னது அந்த சொற்றொடர், அதை சிறப்புப்படுத்தக்கூடிய சொற்றொடர். ஸோ இந்த நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொதல் பக்கத்தில் இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக அடுத்ததாக மீதி இருக்கக்கூடிய அந்த பதிமூணு மீதி இருக்கக்கூடிய அந்த ஒம்போதையும் பார்க்கலாம். இப்போ சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை வந்து முடி வளர்கிறதுக்கு உதவுது, உறக்கம் நல்ல உறக்கம் வர்றதுக்கு உதவுது, காயத்தை குணமாக்குறதுக்கும் உதவுது. ஆனால் நம்ம படிக்கிறது, நமக்கு கேள்வி கேட்டது பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை பற்றி கேட்டிருந்தாங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரிக்கோடு அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. அடுத்ததாக முருங்கை. முருங்கையில் ரெண்டு, ஒன்று வந்து பட்டை, இன்னொன்று கீரை. முருங்கை பட்டை வந்து முறிந்த எலும்புக்கும் முறிந்த எலும்புகளை வந்து சரியாகும், சேர்த்து கட்டுவாங்க. அடுத்து அதில் வீக்கம் குறையும். அதேமாதிரி கீரை வந்து கண் பார்வை. இதில் என்னென்னா அகத்திக்கீரை கண் பார்வைன்னு கொடுத்துருந்தாங்க குழப்புறதுக்காக. முருங்கைக்கீரை தான் கண் பார்வை, அகத்திக்கீரை வந்து பல் சார்ந்த நோய்களை தான் வந்து சரி பண்ணும். அடுத்து உடல் வலுப்பெறணும், இரும்பு சத்து இருக்கிறதுனால கூந்தல் வளர்கிறதுக்கும் இது வந்து முருங்கை உதவி பண்ணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்ததாக கறிவேப்பிலை. கறிவேப்பிலை வந்து உணவில் சேரக்கூடிய சிறு நச்சுத்தன்மையை போக்கும். விடக்கடி, சீதபேதியையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கறிவேப்பிலைக்கு உண்டு. கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணிக்கு பேரை தான் வச்சு தான் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அந்த பேரை தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க. கரிசாலை கையாந்தகரை பிருங்கராசம் தேகராசம். அடுத்து இது என்ன மாதிரி வியாதியை குணப்படுத்துது அப்படின்னா ரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலைங்கும் போது கரிசலாங்கண்ணியும் வரும், கீழாநெல்லியும் வரும். அதே மாதிரி கண் பார்வைக்கு முருங்கை கீரையும் வரும், கரிசலாங்கண்ணியும் வரும். அதே மாதிரி முடி வளரணும் அப்படின்னா சோற்றுக்கற்றாழையும் வரும், இன்னொன்று முருங்கையும் வரும். இரும்பு சத்து மூலமாக கூந்தல் வளரும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி இந்த நரை போக்கக்கூடியது கரிசலாங்கண்ணி, கண் பார்வையும் தெளிவாக்கும். அடுத்ததாக மணித்தக்காளி அப்படின்னா அந்த புண்ணை தான் குணப்படுத்தும். ஒன்று வாய்ப்புண், இன்னொன்று குடல் புண், அது மட்டும்தான். அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக முசுமுசுக்கை இருமலை மட்டும்தான் குணப்படுத்தும். முசுமுசுக்கை இருமல் அப்படிங்கிறத நம்ம பாடத்தில் கொடுத்துருக்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்கள் மட்டும். வல்லாரை வந்து நினைவாற்றலுக்காக வல்லாரை கீரை அப்படிம்பாங்க. அடுத்ததாக வேப்பங்கொழுந்து. வேப்பங்கொழுந்து வந்து மார்பு சளிக்கு குணப்படுத்த பயன்படுது. அதே மாதிரி வேப்ப வேப்பிலையை தான் என்ன செய்வாங்க, அம்மையால் வந்த வெப்பு நோய் நீங்கிறதுக்கும் வேப்பிலையை பயன்படுத்துவாங்க. ஸோ இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய பாடம், ரொம்ப முக்கியமான பாடம். ஸோ இந்த பாடத்தை வந்து பழைய புக்கில் இருக்குது, கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. இந்த குரூப் ஃபோரில் கூட கேட்டிருக்காங்க. ஸோ அதை படிச்சுக்கோங்க. நன்றி.